தாம்பத்திய உறவு செய்து கொண்டு இருக்கும்போது குழந்தை வேணாம்னு நினைக்கிறவங்க உறவை செய்து கொண்டு இருக்கும்போது விந்து வரும் அப்படின்னு நினைக்கும் போது ஆணுறுப்பை வெளியே எடுத்துறது புல் அவுட் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு அன்சேஃப், இது வந்து நம்பகத்தகுந்த முறை அல்ல. நீங்கள் குழந்தை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு முறையான கருத்தடை முறைகளை பயன்படுத்தணும். ஒன்று வந்து வாய்வழி மாத்திரைகள் பெண்களுக்கு, அல்லது காப்பர் டீ போன்ற விஷயங்கள், ஆண்களுக்கு ஆணுறை, பெண்களுக்கான பெண்ணுறை, இப்படி நிறைய ஏராளமான நம்பத்தகுந்த கருத்தடை சாதனங்கள் இருக்குது. அதைத்தான் பயன்படுத்தணும். கேலண்டர் மெத்தடு, புல் அவுட் பண்ணுறது, இதிலெல்லாம் தவறுகள் நிறைய வரும். ஏன் புல் அவுட்டில் தவறு வரும் அப்படின்னா, முதல்ல வர 2 சொட்டுல தான் மொத்த விந்தணுக்களுமே இருக்கும். அதுதான் விந்து பைகள்லேருந்து வர்றது. பின்னால் வர்ற திரவம் எல்லாமே அதை வாஷ் பண்ணிட்டு வர்ற மாதிரி ப்ராஸ்டேட் செமினல் வெசிக்கல்லேருந்து வருது. முதல் 2 சொட்டு ரொம்ப ஆரம்பத்திலே வந்துடும். அதை தவிர ப்ரீகம்னு சொல்லுவாங்க, விந்து வர்றதுக்கு முன்னால் வரக்கூடிய ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ்லையும் சொட்டுக்கள்லையும் விந்தணுக்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மெத்தட் வந்து பல நேரங்களில் தவறாக முடியும், அவங்க கருத்தரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.